வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to San's TidBits. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீலி பக்கை எப்படி நேச்சுரலாக கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. mealybug இதுக்கு தமிழில் எப்படி சொல்லுவாங்கன்னா மாவுப்பூச்சி. இதை எப்படி இயற்கையான வழியில் கண்ட்ரோல் பண்ணலான்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மீலி பக்குன்றது வெள்ளை வெள்ளையாக செடியில் வரும். கம்மியாக இருக்கும்போதே கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நீங்கள் அதை கொஞ்சம் விட்டிங்கன்னா அது செடி ஃபுல்லாக பரவி செடியில் இருக்க சத்து எல்லாம் உறிஞ்சி செடி செத்து போயிடும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு நிறைய வந்திருக்கு. இது எப்பவுமே இந்த குளிர்காலம் முடிஞ்சு வெயில் காலம் வரும்போது நிறைய வரும். ஸோ முதல்ல இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இலையில முதல்ல வரும், இலைக்கு அடியிலலாம் இருக்கும். நீங்கள் அப்பப்போ செடியை வந்து பார்த்துட்டே இருங்க. அந்த இலையெல்லாம் பறித்து போட்டுருங்க ஃபஸ்ட்டு. ஏதாவது ஒரு கிளையில நிறைய இருந்துச்சுன்னா அதையும் ப கட் பண்ணி போட்டுருங்க. மோஸ்ட்லி நம்ம வந்து இலையில இருக்கும்போதே கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ஈஸியான வழி. ஸோ அப்போ முதல்ல மொத்த இலையும் இலை போதேன்னு கவலைப்படாதீங்க. துளிர் மட்டும் விட்டுட்டு புது இலை வரும்போது சீக்கிரம் வந்துடும். ஸோ எல்லா இலையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோட செடி இது மிளகா செடி. இதில் நான் எல்லா இலையும் பறித்து ஆல்மோஸ்ட் செடியை வந்து மொட்டை அடித்து விட்டாச்சு. அதில் சில கிளைங்களில் பார்த்தீங்கன்னா இருக்கும். என்னோடதுல அவ்வளோ இல்லை, பட் எனக்கு பாஸ்டில் வந்து முன்னாடியே வந்து ஒரு செடியிலலாம் நிறைய வந்திருக்கு. அப்போ அந்த கிளையெல்லாம் வெட்டி விட்டுருக்கேன், வந்துடுச்சு, செடி நல்லாவே வந்துடுச்சு. இப்போது இலையெல்லாம் பறிச்சதுக்கப்புறம் ஏதாவது கிளையில இல்லை காஞ்ச கிளையெல்லாம் இருந்துச்சுன்னா அதையும் நல்லா ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. விட்டு இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக எடுத்து கட் பண்ணிவிடுங்க. முனையெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. செடி நல்லாவே வளர்ந்துரும், கவலைப்படாதீங்க. பூச்சி இருக்கிறத விட வெட்டி விடுறது எவ்வளவோ மேலே. கட் பண்ணி இப்போ எல்லாம் அப்படி க்ளீன் பண்ணிக்கலாம். இதை வெறும் கையில் தொட்டு பண்ண பிடிக்காதவங்க க்ளவுஸ் போட்டு பண்ணுங்க. ஆனால் நான் வெறும் கையில் தான் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு அதுதான் வசதியாக இருக்குது. பண்ணதுக்கப்புறம் சோப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டா போதும். இப்போ பாருங்க, நான் எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணிட்டேன். இதை ட்ராஷ் பண்ணிடுங்க. கீழே எந்த இலையும் விட்டுறாதீங்க, ஏன்னா திரும்பவும் அது செடிக்கு பரவ ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அதில் வார்ம் வாட்டர், சம்டைம்ஸ் டேப்பாக திறந்தாலே அதில் கொஞ்சம் சூடாக தண்ணி வரும், அந்த தண்ணியே போதும். அதை ஒரு அரை பாட்டில் கிட்ட ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீம் ஆயில், அந்த பியூர் வேப்பெண்ணெய், அதையும் அதில் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிக்குங்க. ரொம்பலாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஃபுல் பாட்டிலுக்கு, இந்த ஃபுல் பாட்டிலுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். போட்டுட்டு இதை நல்லா மூடி நல்லா குலுக்குங்க. அப்போ என்னன்னா அந்த மிதமான சூட்டு தண்ணியில் வேப்பெண்ணையும் நல்லா மிக்ஸ் ஆகிடும் தண்ணியோட. நல்லா குலுக்குங்க, முடிஞ்ச வரைக்கும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த எண்ணெயும் தண்ணியும் தனியாக தெரியக்கூடாது. அது ஒரு மாதிரி நுர வந்த மாதிரி நல்லா ஆகிடும். அதுக்கப்புறம் பாட்டிலை திரும்பவும் திறந்து பாட்டிலை ஃபில் பண்ணிக்குங்க.
இப்போ வந்து பச்சை தண்ணியே ஃபில் பண்ணுங்க, கோல்டு வாட்டர் போட்டுட்டு அதையும் நல்லா இப்போ குலுக்கிடுங்க. குலுக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து அந்த ஸ்ப்ரே வந்து ரெடி ஆகிடும். இப் இப்போ அந்த செடியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அந்த வேப்பெண்ணெயை ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒவ்வொரு கிளையாக மடித்து மடித்து, இலை இருந்துச்சுன்னா இலைக்கு அடியில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இந்த ஸ்ப்ரேவை ஒரு டெய்லி ஒருக்க அடிச்சு விடலாம். அடிக்கும்போது ஈவினிங்காக அடிங்க. ஏன்னா பகலில் வெயில் வர இடத்துல அடிச்சிங்க அப்படின்னா வெயிலில் வந்து செடி பொசுங்கிடும். ஏன்னா எண்ணெய் பார்த்தீங்களா, இது நல்லா சூடாயிடும். அதனால ஈவினிங்கில் அடிக்கிறது தான் வந்து ரொம்பவே நல்லது. இதை வந்து ஒரு டெய்லியுமே நீங்கள் அடிக்கலாம். ஆனால் உங்களுக்கு இன்ஃபெக்ஷனை பொறுத்து தான் அது. ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா டெய்லி அடிங்க. அப்புறம் இன்ஃபெக்ஷன் குறைய குறைய நீங்கள் குறைச்சிட்டே வந்துடலாம். அதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, அதுக்கப்புறம் மூணு நாளைக்கு ஒரு தடவை, அப்புறம் நாலு நாளைக்கு, உங்களுக்கு எப்போல்லாம் பார்க்குறீங்களோ அப்போ போய் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அது குறைஞ்சிடும் கம்ப்ளீட்டாக போகிற வரைக்கும். ஆனால் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எவ்ரிடே நீங்கள் வந்து ஈவினிங் கார்டனுக்கு போகும்போது உங்கள் செடியை பார்த்துட்டே இருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே போய் அதை கொஞ்சம் அடிச்சு விட்டுருங்க. நீங்கள் இன்ஃபெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்து டெய்லி கொடுக்கணுமா, இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையா, இல்லை மூணு நாளைக்கு ஒரு தடவையா? உங்கள் இன்ஃபெக்ஷன் குறைய குறைய உங்கள் நாட்களும் குறைஞ்சிக்கிட்டே வரும். இது மாதிரி டெய்லி நீங்கள் பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களால் கட்டுப்படுத்த முடியும். உங்கள் செடியை உங்களால் காப்பாற்ற முடியும். இது எனக்கு நல்லாவே ஒர்க் ஆயிருக்கு. நான் இந்த மாதிரி ந வருஷ வருஷம் எனக்கு இந்த ப்ராப்ளம் வரதான் செய்யும். நான் இந்த ட்ரீட்மெண்ட் தான் யூஸ் பண்ணி என் செடிகளை காப்பாற்றிட்டு வரேன். இது இந்த மாவு பூச்சிக்கு மட்டும் இல்லை, இந்த ஏபிட்ஸ்ன்னு சொல்கிற அந்த எறும்பு பூச்சி கூட உண்டு. குட்டி குட்டியாக வந்து எறும்பு வரும். அந்த எறும்பு பார்த்தீங்கனாலே எறும்பு வந்து உங்களுக்கு செடிக்கு வந்து எறும்பு எந்த தொல்லையும் பண்ணாது. ஆனால் எறும்பு வருதுன்னா அதில் இந்த மாதிரி ஏதாவது ஏபிட்ஸோ இல்லைன்னா மாவு பூச்சியோ இருக்கிறதுக்கான அடையாளம் தான். ஏன்னா எறும்புக்கு வந்து இந்த ஏபிட்ஸு, இந்த மாவு பூச்சி எல்லாம் அதோட சுரப்பிகளை வந்து இனிப்பாக இருக்கும். அதை அதை சாப்பிட்றதுக்காக எறும்பு வரும். அதை எறும்பு பார்த்தாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு வந்து பூச்சி ஜாஸ்தியாகவே இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஹோப்ஃபுல்லி இந்த முறை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணி உங்கள் செடிகளை காப்பாற்றுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.